குருநாதர் தோனி சொல்லியிருக்காரு, அப்படியே ஃபாலோ செய்கிறேன். ஃபினிஷிங் ரகசியத்தை சொன்ன ரிங்கு சிங். ஃபினிஷிங்கின் போது முன்னாள் வீரர் தோனி கொடுத்த அறிவுரை மட்டுமே பின்பற்றி வருவதாக இந்திய அணியின் ரிங்கு சிங் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 158 ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக முகமது நபி 42 ரன்களை சேர்த்தார். அதேபோல இந்திய அணி தரப்பில் அக்சர் பட்டேல் மற்றும் முகேஷ் குமார் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 17.3 ஓவர்களை 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 159 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. சிறப்பாக ஆடிய சிவம் துபே 40 பந்துகளில் 2 சிக்ஸ் 5 பவுண்டரி உட்பட 60 ரன்களை விளாசினார். அதேபோல ஜித்தேஷ் சர்மா 20 பந்துகளிலும் 31 ரன்களும், ரிங்கு சிங் 9 பந்துகளில் 16 ரன்களும் சேர்த்தனர். பவுலிங்கில் 2 ஓவர்கள் வீசி 9 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டையும், பேட்டிங்கில் 60 ரன்களும் விளாசிய சிவம் துபே ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இதனிடையே ரிங்கு சிங் தனது ஃபினிஷிங் குறித்து பேசுகையில், பேட்டிங் வரிசையில் 6வது இடத்தில் களமிறங்கி ஃபினிஷ் செய்வது எனக்கு பழக்கமாக மாறிவிட்டது. இந்திய அணிக்காக இந்த ரோலில் விளையாடுவது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த குளிரையும் ரசித்து விளையாடினோம் என்று நினைக்கிறேன். ஆனால் ஃபீல்டிங் செய்வது எளிதாக இல்லை. 6வது வரிசையில் பேட்டிங் செய்யும் போது எனக்குள் அதிகமாக பேசிக்கொள்வேன். ஏனென்றால் விளையாடுவதற்கு அதிக பந்துகள் கிடைக்காது. அதே போல அதிக ரன்களையும் சேர்க்க முடியாது. அதனை மீண்டும் மீண்டும் எனக்குள் சொல்லிக் கொள்வேன். ஃபினிஷிங் குறித்து குருநாதர் தோனியிடம் பேசியுள்ளேன். அவர் சொல்லியது ஒன்றுதான், பந்தை பார்த்து அதற்கேற்றபடி விளையாடுவது என்பதுதான். சமநிலை தவறாமல் மீண்டும் மீண்டும் அதனை நான் செய்கிறேன். பேட்டிங்கின் போது நான் அதிக சிந்திக்க மாட்டேன். பந்துக்கு ஏற்றபடி செயல்படுவது மட்டுமே பேட்டிங்கில் செய்து வருகிறேன் என்று கூறியுள்ளார். குறுகிய காலத்தில் இந்திய T20 அணியின் மிகச்சிறந்த பினிஷராக ரிங்கு சிங் மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.